இரு பூக்கள் கிளை மேலே, ஒரு புயலோ மலை மேலே, உயிராடும் திகிலாலே என் வாழ்வினோர பத்தாய சென்றேனே. இரு பூக்கள் கிளை மேலே, ஒரு புயலோ மலை மேலே, உயிராடும் திகிலாலே என் வாழ்வினோர பத்தாய சென்றேனே. கண்ணீரே கண்ணீரே சந்தோஷ கண்ணீரே கண்ணீரே, தேடி தேடி தேய்ந்தேனே மீண்டும் கண்முன் கண்டேனே. பெண்ணே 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 பேசாய் பெண்ணே, கண்ணே கண்ணே கணாய் கண்ணே, கண்ணீரே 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 சந்தோஷ கண்ணீரே, தேடி தேடி தேய்ந்தேனே மீண்டும் கண்முன் கண்டேனே. பெண்ணே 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 பேசாய் பெண்ணே, கண்ணே கண்ணே காணாய் கண்ணே கண்ணீரே.
இன்று புது தோட்ட பெண்ணே பதில் தோன்றவில்லை சொல் சொல். கல்லொன்று தடை செய்த போதும் புல்லொன்று புது வேர்கள் போடும், நம் காதல் அது போல மீறும். கல்லொன்று தடை செய்த போதும் புல்லொன்று புது வேர்கள் போடும், நம் காதல் அது போல மீறும். கண்ணில் கண்ணீர் கண்ணீர் கண்ணீரே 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 சந்தோஷ கண்ணீரே.
பாலதியே நீ எங்கே வரும் வழியில் மறைந்தாயோ, பல தடைகள் கடந்தாயோ, சொல் கண்ணே. பேரன்பே உந்தன் நினைவு என் கண்ணை சுற்றும் கனவு, இது உயிரை திருடும் உறவு, உன் துன்பம் என்பது பரவு. ஏ மர்மரானே ஒரு மௌன வார்த்தை சொல் சொல். உன்னோடு நான் கண்ட பந்தம் மண்ணோடு மழை கொண்ட சொந்தம், காய்ந்தாலும் மழையீரம் என்றும். உன்னோடு நான் கண்ட பந்தம் மண்ணோடு மழை கொண்ட சொந்தம், காய்ந்தாலும் மழையீரம் என்றும். கண்ணில் கண்ணீர் கண்ணீர் கண்ணீரே சந்தோஷ கண்ணீரே கண்ணீரே. தேடி தேடி தேடினே மீண்டும் கண்முன் கண்டேனே பெண்ணே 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 பேசாய் பெண்ணே கண்ணே கண்ணே காணாய் கண்ணே கண்ணீரே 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 சந்தோஷ கண்ணீரே
Sathyan, you are wow today. அதாவது பாக்குறதுக்கும் செமையா இருக்கீங்க. நீங்க பாடினது my God, beautiful song அது.
நடுவுல நீங்க அந்த எக்கோ எஃபெக்ட்லாம் வந்ததா, எப்படிடா இது மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எட்டி பாக்குறோம் நாங்க சைட்ல இருந்து. சீரியஸ்லி வேற லெவல். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
I think everybody thoroughly enjoyed. And let's start from DSP sir.
இது நெக்ஸ்ட் லெவல் சத்யா, சான்ஸே இல்லை. The way you took it off itself and என்ன ரேஞ்சு, என்ன பெர்ஃபெக்ஷன், அதுவும் ஃபினிஷிங் வேற. அந்த சங்கதி எல்லாம் போட்டு எங்கெங்கேயோ போயிட்டு வந்தீங்களே, சான்ஸே இல்லை. அது பியூட்டிஃபுல்லாக இருந்தது. And one more thing is one of my all time favourite songs. இது one of Rahman sir's best compositions ever, and the way has sung also. அது பாடினதே பயங்கரமாக பாடியிருப்பாரு. And hats off to Rahman sir and beautiful performance Sathyan, சான்ஸே இல்லை. அண்ட் ஆர்கெஸ்ட்ரா சான்ஸே இல்லை. திடீர்னு இந்த ஃபிமேல் ஹார்மனிஸ் வந்து பாடினீங்களே, சான்ஸ் இல்லை. எக்ஸ்ட்ரானரி, குவாய்ட் ஃபுல்லாக super.
Okay, yes sir. Srini sir.
Sathyan, so happy for you Sathyan. ஏன்னா அந்த மழைத்துளி மழைத்துளி அன்னைக்கு நீங்க பாடும்போதும் அது சார் வேற இருந்தார், அந்த ஒரு எஃபெக்ட் இருந்தது. பட் இன்னைக்கு அவர் இல்லாமக்கி அவரோட அந்த மேஜிக்கை நீங்க கொண்டு வந்துட்டீங்க. நீங்க மட்டும் இல்ல, this amazing pant here, அந்த குரூவ்ஸ் செட் பண்ணாரு, அந்த Gerard and the rhythm section. அது ஆரம்பிச்சோடனே அப்படியே ஓ my God, என்னடா இது, இந்த பாட்டான்னு அது அப்படியே அந்த ஒரு அஞ்சாறு நிமிஷம் போனதே தெரிலம்மா. அந்த அளவுக்கு நீ நல்லா பாடுன நீ, because you love this song so much. அது நல்லா தெரியாது. அப்படி அப்படியே ஒரு பேஷனோட நீ பாடின. I'm so happy for you Sathyan. பிரமாதம். Thank you.
Thank you.
Brilliant.